அன்பு சகோதர சகோதரிகளே, வணக்கம். 23/11/2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்று பிறந்தநாள் காணும், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மூல நட்சத்திரக்காரர்கள் பெருமாள் கோயிலுக்கு சென்று வந்தால் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். மன உறுதி படைத்த மூல நட்சத்திரக்காரர்களே, நீங்கள் எதையும் செவ்வனே செய்து முடிக்கும் ஆற்றல் படைத்தவர்கள். அன்பு, சாந்த குணம் உள்ளவர்கள். முன்கோபமும் இருக்கும். பகைவர்களை எளிதில் வெல்லும் ஆற்றல் உடையவர்கள். எச்சரிக்கை உணர்வு மிகுந்தவர்கள். மனதுக்குள் ஏதேனும் ஒரு திட்டம் தீட்டியபடியே இருப்பீர்கள். தர்மவானாகவும் செல்வம் மிக்கவராகவும் கௌரவத்தோடு பழகுபவராகவும் சுற்றத்தாரோடு அனுசரித்து வாழ்பவராகவும் விளங்குவீர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள். பெருமாளுடன் மகாலட்சுமி தாயாரையும் வணங்கினால் உங்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும். நீங்கள் செல்ல வேண்டிய பரிகார ஸ்தலம் குலசேகரப்பட்டினம் திருச்செந்தூருக்கு 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. விஜயகாசி கொண்ட பாண்டீஸ்வரர் அறம் வளர்த்த நாயகி அருள் பாலிக்கும் தலம். பொழிச்சலூர் சென்னைக்கு தெற்கில் பல்லாவரத்திற்கு மேற்கில் 3 கிலோமீட்டர் தொலைவில் அகத்தீஸ்வரர் ஆனந்தவல்லி அருள் பாலிக்கும் தலம்.